சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று துலா ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். உங்கள் சிந்தனை திறமையால் பல சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். சுறுசுறுப்பாக செயல்பட்டால் முக்கியமான வெற்றிகளை அடையலாம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில்முறையில் முன்னேற்றத்தை காணும் நாள். உங்கள் பணியில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குழு செயல்பாடுகளில் சிறந்த தலைமை காட்டுவீர்கள். இதனால் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தொடங்கும் வாய்ப்புகள் வரும். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை முடிக்கக்கூடும். தொழிலில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கும். வேலை மாற்றத்தை நினைப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். நிதி நிலை. நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகளை குறைத்தால் சேமிப்பில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகள் செய்ய ஆர்வமாக இருப்பீர்கள். ஆனால் நல்ல ஆலோசனையை பெற்ற பிறகே முதலீடு செய்யவும். கடன்களை திருப்பித் தருவதற்கான நேரம் உகந்தது. நிதி மேலாண்மையை துல்லியமாக மேற்கொள்ள வேண்டிய நாள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகம் தரும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி தரும். குழந்தைகளின் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சீர்கேடுகளை கவனிக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். உடல் நலத்தில் சுறுசுறுப்பு தேவை. அதற்காக போதிய உடற்பயிற்சி செய்யுங்கள். நீர் அளவுக்கு அதிகம் குடிக்கவும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை.